Mayiladuthurai மாவட்டம் முல்லையம்பட்டினம் பகுதியில் 3 வயது சிறுவனை கடித்து குதறிய தெருநாயால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கோவிந்தராஜிடம் கேட்கலாம். கோவிந்தராஜ், அங்கு இருக்கக்கூடிய கள தகவல், சிறுவனுக்கு இப்ப தற்போது எப்படி இருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் சார். Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள நெப்பத்தூர் பகுதியை சேர்ந்தவர் வந்து ஞானசேகரன், தமிழரசி தம்பதி. இவங்க வந்து செங்கல் அறுக்கும் கூலி வேலையை செஞ்சுட்டு வராங்க. இவங்க அருகில் உள்ள முள்ளியாம்பட்டினம் இந்த இடத்துல வந்து செங்கல் கல் அறுக்கும் பணி செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுடைய 3 வழி குழந்தை வந்து விளையாண்டுட்டு இருக்கு. இவங்க வந்து பணி செஞ்சுட்டு இருக்கும்போது திருநாய்கள் வந்து அந்த குழந்தைய வந்து கடிச்ச உடனே அந்த அந்த குழந்தை வந்து அலற சத்தம் கேட்டு அவங்க ஞானசேகரனும் அவங்க மனைவி தமிழரசி இருவரும் வந்து அந்த நாய்களிடம் வந்து குழந்தைய மீட்டு வந்து அருகில் உள்ள சீர்காழி அரசு மருத்துவமனையில வந்து சேர்த்திருக்காங்க. சீர்காழி அரசு மருத்துவமனையில சேர்த்தோன்னா டாக்டருக்கு வந்து அதுக்கு உரிய நடவடிக்கை அந்த சிகிச்சை எடுத்து சிகிச்சை நடைபெற்று வருது. தற்சமயம் டாக்டர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, குழந்தையோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வரோம், குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
நன்றி கோவிந்தராஜ் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.